வணக்கம். பொன்னியின் செல்வன் அப்படின்னு பேரை கேட்ட உடனேயே அப்படியே மின்சாரம் பாஞ்ச மாதிரி இருக்குது. ஒரு ஆச்சரியத்தை பாருங்க. அது எழுதப்பட்ட காலத்திலிருந்து ஒரு 60-65 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இன்றைக்கு மக்களால் வாசிக்கப்பட்டு நேசிக்கப்பட்டு நாடகமாக நடிக்கப்பட்டு இப்போ திரைக்கு வர இருக்கிறது. இந்த மாதம் 30ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுங்கிறாங்க. பொன்னியின் செல்வன் பகுதி 1 வருதுங்கிறார். மணிரத்னம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது காலங்காலமாக இருந்த கனவுங்க. இந்த கதையை, இந்த நாவலை படமாக்கணுங்கிறது எல்லாருக்கும் இருந்த கனவு. இப்படிப்பட்ட ஒரு அரிய படைப்பை தந்த எழுத்தாளர், பேச்சாளர், கட்டுரையாளர், நாவலாசிரியர், சிறுகதை மன்னன், விமர்சகர், பாடலாசிரியர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை தகுதியும் படைத்த ஒரு பெருமகனார் யார் என்று பார்த்தால் அவர்தான் பேராசிரியர் கல்கி அவர்கள். 1899ஆம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் புத்தமங்கலம் என்கின்ற கிராமத்தில் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி பிறந்த இவர் ஆரம்ப பள்ளியெல்லாம் அங்கே முடித்துவிட்டு பிறகு திருச்சி தேசிய பள்ளியில் வந்து பயில்கிறார். தன்னுடைய 21வது வயதில் காந்தியடிகளுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்ட இவர் சுதந்திர போராட்டத்திற்காக அதில் ஈடுபட்டு ஓராண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்திருக்கிறார். தேசத்திற்காக போராடிய பெருமையும் இவருக்கு உண்டு. இப்படி இருந்த இவர் பிறகு எழுத்துத்துறையிலே புயல் போல புகுகிறார். குறிப்பாக இவர் யாரிடத்திலே பணியாற்றினார் என்றால் ஆச்சரியமாக இருக்கும். தமிழ்த்தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய பத்திரிகையிலே இவர் பணியாற்றினார். அப்படி பணியாற்றுகிற போதுதான் அவர் இவரை பயிற்றுவிக்கிறார், எழுதுவதற்கான அந்த பயிற்சியை தருகிறார். ஆனாலும் கூட திருவிக்கா அவர்களுடைய இலக்கிய நடை என்பது வேறு, கல்கி அவர்களுடைய ஜனரஞ்சக நடை என்பது வேறு. கல்கி அவர்கள் முதலில் இவருடைய முழுமையான பெயர் என்ன என்றால் கல்யாண கிருஷ்ணமூர்த்தி. அதை சுருக்கி கல்கி என்று வைத்துக் கொண்டார் என்றும் சொல்வார்கள். புதிய அவதாரமாக கல்கி அவதாரம், திருமாலுடைய அவதாரங்கள் எடுக்க வேண்டிய அவதாரம் கல்கி, அதனால் தனக்கு கல்கி என்று பெயர் வைத்துக் கொண்டார் என்றும் சொல்வார்கள். இல்லை, கல்யாண சுந்தரனார் இடத்தில் இருந்ததனால் கல்யாண கிருஷ்ணமூர்த்தி என்பதால் கல்கி என்று வைத்துக் கொண்டார் என்றும் சொல்வதுண்டு. எப்படியாக இருந்தாலும் நமக்கு கல்கி கிடைத்திருக்கிறார், அதுதான் பெரிய சிறப்பு. ஆனந்த விகடனில் இவர் எழுதி வந்தார். எஸ்.எஸ். வாசன் ஆனந்த விகடன் நடத்திய போது இவருடைய ஏட்டிக்கு போட்டி என்கின்ற அந்த முதல் கட்டுரை வெளிவந்தது. அதில் வந்த அந்த நகைச்சுவைகளை பார்த்து தமிழகமே வியந்து போனது. பிறகு ஆனந்த விகடனுடைய பொறுப்பேற்றார், ஆசிரியராக இருந்தார்.
தனக்கென ஒரு பத்திரிகை வேண்டும் என்று நினைத்த இவர் தன்னுடைய பெயரிலேயே கல்கி என்ற பத்திரிகையை தொடங்குகின்றார். அப்படி இவர் தொடங்குவதற்கு வெகு துணையாக இருந்தவர் சதாசிவம் அவர்களும் அவருடைய துணைவியாராகிய திருமதி எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மாள் அவர்களும் தான். இவர்களுடைய அந்த படத்தயாரிப்பில் வெளிவந்த சகுந்தலை, மீரா போன்ற படங்களுக்கு கல்கி அவர்கள் பாடல் எழுதியிருக்கிறார். காற்றினிலே வரும் கீதம் என்ற புகழ்பெற்ற பாடல் எம்.எஸ். அவர்களுடைய பாடல்.
காற்றினிலே வரும் கீதம் கண்கள்
அந்த நாளும் வந்திடாதோ, இதுவும் உங்கள் கல்கி அவர்களுடைய பாடல் தான்.
நான் வளர்ந்த அந்த நாளும் வந்திடாதோ.
இவர் எழுதிய நாவல்கள், சரித்திர நாவல்கள் தமிழக வரலாற்றில் அசைக்க முடியாத இடத்தை பிடித்தன. நாவல்கள் என்று பார்க்கிற போது கள்வனின் காதலி, தியாகபூமி, மகுடபதி, அபலையின் கண்ணீர், அலையோசை, மோகினித்தீவு, சோலைமலை இளவரசி, தேவகியின் கணவன், பொய்மான் கரடு, புன்னை வனத்து புலி, அமரதாரா போன்ற புதினங்கள் எழுதினார். வரலாற்று புதினங்கள் என்று வருகிற போது பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன். இதில் பொன்னியின் செல்வனுக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது என்று சொல்லலாம். இதை தவிர 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை இவர் எழுதியிருக்கிறார். நம்முடைய youtube சேனலில் கூட போன வாரத்தில் கடிதமும் கண்ணீருங்கிற இவருடைய சிறுகதை ஒன்றை கூட நம்ம பார்த்தோம். அதே போல் கேதாரியின் தாயார் என்கின்ற அந்த சிறுகதை பள்ளியிலே பாடமாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். பொன்னியின் செல்வனுடைய அந்த பாத்திரங்களும் அதில் வருகின்ற அந்த செய்திகளும் அத்தனை ஆராய்ச்சிக்குரியவை. திரை விமர்சகராக இவர் இருந்து திரைப்படங்களுக்கு எழுதுகின்ற போது அதற்கு தனி வரவேற்புண்டு. ஒருபுறம் கர்நாடக இசை பற்றி எழுதுவார், இன்னொரு புறம் மேடை பேச்சு பற்றி எழுதுவார், இன்னொரு புறம் TKC அவர்களோடு சேர்ந்து, ரசிகமணி அவர்களோடு சேர்ந்து அந்த இலக்கியத்தை அனுபவிப்பார். மூதறிஞர் ராஜாஜி அவர்களை தன்னுடைய தலைவராக கொண்டு வாழ்ந்தவர் இவர்தான். இத்தகைய பெருமையுடைய கல்கி அவர்கள் 1954ஆம் ஆண்டு மறைந்து போகிறார். இவர் எழுதிய அலையோசை என்கின்ற நாவலுக்கு 1956ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. இது தவிர இவர் எழுதிய தியாகபூமி என்கின்ற நாவல் திரைப்படமாக வந்து அந்த காலத்திலேயே பெரும் புரட்சியை செய்தது. இப்படி எழுத்துலகில், பேச்சுலகில், திரையுலகில், அரசியலில் என்று பல்வேறு பகுதிகளில் தான் வாழ்ந்த காலத்திற்குள்ளாக சாதனைகளை புரிந்த இப்பெருமகனார் 1954ஆம் ஆண்டு மறைந்து போகிறார் என்றாலும் தன் எழுத்துக்களில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கல்கி அவர்கள். பொன்னியின் செல்வன் படம் வந்த பிறகு அவருடைய பெயர் இன்னும் புகழின் உச்சிக்கு செல்லும் என்பதில் ஐயமில்லை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.